ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக. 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 ஓம் ஸ்ரீ யோகிராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ Yogi Ramsuratkumar சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் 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 சுவாமியே நமக.
நீங்க திரும்பி வாங்க, இந்த பக்கம் வாங்க. போயிட்டு வாங்க. ஸ்ட்ரைட்ல நில்லுங்க. பிரார்த்தனை சொல்ல போறோம். ரெண்டு கைகளை வச்சு மூடிக்கோங்க. கண்ணை மூடி உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நீங்க சொல்லுங்க. மனசுக்குள்ள நினைங்க, நான் பிரார்த்தனை சொல்ல போறேன். எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு பிறகு நாம அதை அந்த பாத்திரத்துல, 4 பாத்திரத்துல போடலாம்.
எல்லாம் வல்ல எம்பெருமானே, ஏக பரம்பொருளே, பிரபஞ்ச பரோபகாரியே, யோகிராம் சுரத்குமார் பெருமானே, பக்தர்களாகி எங்களுக்கு பரிபூர்ண மன அமைதியை தாருங்கள் எம்பெருமானே. நோயற்ற வாழ்க்கையை தாருங்கள் பகவானே. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து காத்தருளுங்கள் பகவானே. எங்கள் முன்னோர்களோ நாங்களோ செய்த கர்ம வினைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் பகவானே. எல்லா பிரார்த்தனைகளுக்குமாக உங்களையே சரணாகதி அடைந்து பிரார்த்திக்கிறோம் பகவானே. உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை நாங்கள் எப்போதும் அறிந்திருக்கிறோம் எம்பெருமானே. எங்களது எல்லா துன்பங்களையும் எங்களது எல்லா துயரங்களையும் அகற்றுங்கள் பெருமானே. நாங்கள் கஷ்டங்களை கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் பகவானே. எல்லாம் வல்ல எம்பெருமானே, உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோம் எம்பெருமானே. நம்பியவர்களை நீங்கள் எப்போதும் கைவிட்டதில்லை. எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை காலாகாலத்தில் நடக்க அருள் புரியுங்கள் பகவானே. எங்கள் குழந்தைகளுக்கு காலாகாலத்தில் நல்ல இடத்தில் திருமணம், காலாகாலத்தில் குழந்தை பேறு எல்லாம் பெற வரமருளுங்கள் பகவானே. அந்த குழந்தைகள் சச்சரவின்றி சண்டைகளின்றி குடும்ப வாழ்க்கையை நிம்மதியாக வாழ அருள் புரியுங்கள் பகவானே. அமைதியின் மறு உருவமான எங்கள் யோகிராம் சுரத்குமார் எம்பெருமானே, உங்களையே கடவுளாக கண்டு நாங்கள் பணிந்து கிடக்கிறோம் பகவானே. எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வத்தை தாருங்கள். நல்ல கல்வி பெற்று நல்ல மதிப்பெண் பெற்று தேர்வுகளில் பாஸாகி அவர்கள் நினைத்த இடத்தில் வேலைவாய்ப்பு பெற்று கை நிறைய ஊதியத்தோடு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடு வாழ கருணை காட்டுங்கள் பகவானே. அவர்கள் விருப்பத்திற்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுக்க வேண்டும் பகவானே. எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வழக்குகள், வம்புகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் முடித்து தாருங்கள் பகவானே. எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், பிணிகள், அல்லல்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் போக்கி எங்களை காத்தருளுங்கள் எம்பெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் ஏக பரம்பொருளே எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரரே, ராமகிருஷ்ண அவதாரமே, ஈஸ்வர வடிவமே, எங்களது ஆணவத்தை அகற்றுங்கள் பகவானே. அன்பினால் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து குடும்பத்தோடு உலகத்தோடு சேர்ந்து வாழ எங்களுக்கு அருள் புரியுங்கள் பகவானே. எங்களுக்கு வேதமாக இருந்து அருள் புரியுங்கள் பகவானே. எங்களை கடன் தொல்லைகளிலிருந்து கஷ்டங்களிலிருந்து மீட்டு தாருங்கள் பகவானே. நாங்கள் மீண்டும் வீடுகள், மனைகள், விளைநிலங்கள், எல்லாம் வாங்க எங்களுக்கு கருணை புரியுங்கள் பகவானே. உலகமெங்கும் உள்ள ஜனங்கள், உலகமெங்கும் உள்ள மக்கள் நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வாழ அருள் புரியுங்கள் பகவானே. இந்த பிரபஞ்சம் முழுக்க உள்ள ஏரி, குளங்கள், கிணறுகள், ஆறுகள் எல்லாம் நிரம்பி வழிய அளவோடு நல்ல மழை பொழிய அருள்புரியுங்கள் பகவானே. இந்த உலகத்தில் உள்ள எல்லா விவசாயிகளும் விவசாயம் தழைத்தோங்கி எல்லா மக்களும் பசியின்றி பட்டினியின்றி நிம்மதியாக சந்தோஷத்தோடு வாழ அருள் புரியுங்கள் பகவானே. எங்கள் ஏக பரம்பொருளே, இந்த திரு லிங்கேஸ்வரன் ஷீபா அவர்களுடைய குடும்பம் எல்லா துன்பங்களிலிருந்து விடுபட்டு, எல்லா துயரங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் விடுபட்டு சீக்கிரமாக அவர்கள் நினைத்தபடி நல்ல ஒரு வாழ்க்கை, நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ, இழந்த பேரும் புகழும் மீண்டும் பெற்று, இழந்த செல்வங்களை விட மீண்டும் பல மடங்கு அவர்கள் திரும்ப பெற்று, இரண்டு குழந்தைகளும் நல்ல ஒரு வாழ்க்கையோடு சந்தோஷத்தோடு அவர்கள் நால்வரும் இணைந்து நல்ல மகிழ்ச்சியோடு வாழ உடனடியாக இந்த கணமே அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் பகவானே. அவர்களை பிடித்திருக்கும் எல்லா பிணிகளிலிருந்தும் எல்லா நெகட்டிவ்களிலிருந்தும் அவர்களை விடுவித்து, எல்லா துன்பங்களிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு ஏக கருணையோடு தற்போது கருணை காட்ட வேண்டும் பகவானே. பெருமாள் என்கிற இந்த புண்ணிய ஆத்மா எல்லா துன்பங்களிலிருந்து விடுபட்டு தொழிலில் நன்மை மேன்மை பெற்று நல்ல சிறப்போடு வருமானம் ஈட்டி அவருடைய இரண்டு குழந்தைகளும் நல்வழிக்கு திரும்பி அவர்கள் 4 பேரும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு நிறைந்த செல்வத்தோடு வளமாக வாழ அருள் புரிய வேண்டும் பகவானே. ஸ்ரீபிரியா நடராஜன் குடும்பத்தினர் இழந்த செல்வங்களையெல்லாம் மீண்டும் பெற்று நல்ல உடல் நலத்தோடு இழந்த பேரும் புகழும் மீண்டும் பெற்று இந்த பிரபஞ்சத்தில் சொந்தமாக வீடுகள் மனைகள் வாங்கி நல்ல தொழில் சிறக்க உழைத்து நல்ல வண்ணம் சிறப்போடு வாழ எல்லாமல் எம்பெருமான் கருணை புரிய வேண்டும். பானுமதி அவர்கள் கணவர் மற்றும் அவரது குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோரும் நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷத்தோடு நோய் நொடிகளின்றி வாழ வேண்டும். அவருடைய திருச்செல்வன் நல்ல மதிப்பெண், தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று நினைத்த கல்லூரியில் இடம் கிடைத்து சிறப்போடு படித்து நல்ல வேலை வாய்ப்பை பெற்று கை நிறைய பணத்தோடும் செல்வத்தோடும் நல்ல திருமணம், குழந்தை வாய்ப்புகள் என நிறைவோடு நல்ல நிறைவான வாழ்க்கை வாழ அருள் புரிய வேண்டும் பகவானே. பிரேமா அவருடைய கணவர் குமாரவேல் மற்றும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் நீடூழி நல்ல வண்ணம் வாழ வேண்டும். இழந்த செல்வங்களையெல்லாம் மீட்டு வம்புகள் வழக்குகள் அத்தனையும் விலகி அவர்கள் குலதெய்வம் அருளோடும் உங்கள் திருவருளோடும் இந்த பெண்ணின் உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் விடுபட்டு மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள்லாம் விடுபட்டு நல்ல வண்ணம் மகிழ்ச்சியோடு எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ எல்லாம் வல்ல ஏக பரம்பொருளே யோகிராம் சுரத்குமாரரே அருள் புரிய வேண்டும் பகவானே.
Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Yogiram Suratkumar Jayagururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத்.
கிண்ணத்துல போடுங்க. பாதத்துல தலையை வச்சு நல்லா வணங்குங்க.
Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar.
Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, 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 Yogi Ramsuratkumar Jaya Gururaya.